Hi, hello, welcome to மாடி தோட்ட தமிழுங்க. இங்கே பாருங்களா, மாடி தோட்டத்தில் ஒரு தக்காளி அறுவடைங்க. இந்த தடவை தக்காளி ரொம்ப நிறையங்க. செம்ம தக்காளி. அதுவா வந்ததுங்க, நாற்று விட்டதே கிடையாதுங்க. எல்லா தண்ணியும் கலந்து ஒரு 3 நாள் புளிக்க வச்சு அதில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டு விட்ருவாங்க. அந்த தண்ணியை தான் 3 நாள் சென்று ஊற்றுவேன். அந்த தண்ணியில் வந்து தான் இது வருது. அந்த தக்காளி அந்த மொனை காம்பை கட் பண்ணி போடுறோம், அதுலேருந்து வருது தாங்க. அவ்வளோ தக்காளி நாற்று. அதில் நல்ல எந்த நாற்று ஹெல்த்தியாக இருக்குதோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறோங்க. செம்ம தக்காளிங்க. நல்ல கலர்ஃபுல்லான தக்காளி. இப்போ இங்கே பாருங்களேன், எவ்வளோ கொத்து கொத்தா தக்காளி பாருங்களேன். வெறும் தக்காளி தோட்டம் தாங்க. நிறைய தக்காளி எல்லாம் ஒரு சின்ன செடியாக இருந்தாலும் அதுலேயும் தக்காளி. எங்கள் வீட்டுக்காருக்கு தக்காளி ரொம்ப பிடிக்குங்க. அதனால தக்காளி நாற்று வந்ததுன்னா அதை உடனே எடுத்து வச்சிருவார். அதை எடுத்து வைக்கிறது, அது கயிறு கட்டுறது, எல்லாமே பண்ணுறது அவர் வேலை தான் அது. அவர் நினைக்கிற மாதிரியே தக்காளி செம்ம தக்காளிங்க. இப்படி வந்தீங்கன்னா இந்த சைட்ல தக்காளி இதை பாருங்க. இந்த செரி தக்காளி மாதிரிங்க. எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா வெரைட்டி தக்காளியும் இருக்குதுங்க. ஜாம் தக்காளி இருக்கு, நாட்டு தக்காளி இருக்குது, எல்லா வெரைட்டியும் இருக்குது. ஒரே தக்காளியா இல்லை, எல்லா வெரைட்டிலையும் இருக்குது தக்காளிங்க. போன ஒரு 3 வீடியோக்கு முன்னே அந்த ஒரு ஜாம் தக்காளி நல்லா பெரிய தக்காளி, அதுலேயே நான் அந்த பழத்தை எடுத்து வச்சு விதை போடலான்னு பார்த்தேன். ஆனால் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தக்காளி செடி வரதுனால சரி அதை விதை போடவே இல்லை. இது பாருங்களேன், இலையே இருக்காதுங்க. இந்த தக்காளி செடி நல்லா வளரணும்னா இந்த மாதிரி பக்கத்துல பக்கத்துல வைங்களா, அந்த பாலினேஷன் நல்லா நடக்கும். அதுல ஆண் பூ பெண் பூன்னு எதுவுமே கிடையாதுங்க. பூ வருது எல்லாமே அது வந்து காய் பிடிக்கும். அப்ப நம்ம பக்கத்துல பக்கத்துல வைக்கிறப்போ அது ஒன்னோட ஒண்ணு காத்துல நல்லா உரசும் போது நல்ல மகரந்த சேர்க்கை நடக்குதுங்க. நல்ல தக்காளி பாருங்க, கொடி தக்காளி பாருங்க. அந்த சொரக்காய் கொடி அளவுக்கு அது போதுங்க. அந்த கார்னர் வரைக்கும் அதுல காய் இருக்குதுங்க. எல்லா காயும் நல்லா இருக்கு. அணில் அண்ணா நல்லா சாப்பிட்றாருங்க தக்காளி. சரி பரவாயில்ல, அவருக்கும் யாரு சாப்பாடு கொடுப்பா, அவரும் சாப்பிட்றாரு. அவரு சாப்பிட்டு போவோம், நாங்களும் எடுக்கிறோம். இங்க பக்கத்துலயும் கொடுக்குறோம், சொந்தக்காரங்களுக்கும் கொடுத்து அனுப்புறோம். நிறைய தக்காளிங்க, சூப்பரா இருக்குது தக்காளி. பஞ்சகாவியா மீன் அமிலம் தாங்க. அதே மாதிரி 15 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை ஊத்துங்க. இங்க பாருங்க ஒரு மேஜிக். இங்க மாடியில சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்தாருங்க. அந்த வெங்காயம்லாம் முளைஞ்சிருச்சுங்க. ஒரு வருமோ வராதோ, சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சும்மா சின்ன வெங்காயம் முளைப்பு வந்து விட்டுட்டாங்க. இது விதை போட்டதே கிடையாது. நீங்க கூட அப்படியே ட்ரை பண்ணி பாருங்க. அதை வச்சோங்க, எல்லா வெங்காயமும் வந்துங்க. ஒரு வெங்காயம் கூட வராத வெங்காயமே கிடையாது. இதோ பாருங்க, லாஸ்ட் இயர் வந்து மிளகா மல்லி அரைச்சோம். அதை மாடியில காய வச்சு அதை பெருக்கி எடுத்து வந்து குப்பை கொட்டுந்தாங்க. அவ்வளோ மிளகா செடி, செம்ம காரமான மிளகாங்க இது. அந்த மிளகாவும் எல்லாம் வந்துடுது. அது மண்ணு, நம்ம போடுற மண்ணு தான், அதுல உரம் தாங்க. பஜ்ஜி மிளகா பாருங்களா, சின்னது தாங்க. அந்த பூவுல நான் சொன்னேனே தேமோர் கரைசல் ஊத்துங்கன்னு, அந்த தேமோர் கரைசல் ஊத்தும் போது அந்த பூவெல்லாம் பிஞ்சு பிடிக்குது. இந்த இந்த பூண்டு வந்துங்க எங்க சம்மந்தி வாங்கின்னு வந்தாங்க. என் மருமக முழாம இருக்கிறா, அதுக்காக. டெலிவரி டைம்ல யூஸ் ஆகணும். அது கொஞ்சம் வளர்ந்துருந்துங்க. மலைப்பூண்டு இது. சரி மலைப்பூண்டு வச்சா வளருமா? நம்ம இதுக்கு கிளைமேட்ஸுக்கு இது வளருமான்னு நெனச்சோங்க. சும்மா எடுத்து வந்து வச்சோம். சூப்பரா வளர்ந்துருச்சுங்க. உடுவனா நானு? அத பார்த்த உடனே அடுத்தது பூண்டு வளர ஆரம்பிச்சது பாருங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப ஆசையா இருந்தது. வளர்ந்த பூண்ட எதுவுமே விடுறதில்லங்க. இதோ பாருங்க. தூக்கின்னு வந்து வச்சுட்டேன். அது ஒரு கீரை பேக்ல வச்சு வச்சேங்க. அதுவும் பாருங்க சூப்பரா. ஆனா தக்காளி எல்லாத்தையும் ஆக்கிரமிக்குதுங்க. அழைக்காத விருந்தாளியா. இனி தக்காளி நாத்த பார்த்தா புடுங்கி போடணும்னு முடிவு பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுனே இருக்கிறேன். இங்க பாருங்களேன் பூண்டு, மலை பூண்டுங்க இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ பூண்டு என்ன ரேட்டுக்கு விக்குது பாருங்க. ஆனா கொஞ்சம் மொளப்பு வந்தோனே அத வச்சு தண்ணி. ஆனா இந்த மண்ணு வந்து ரொம்ப பேஸ் ரொம்ப முக்கியங்க. அது நல்லபடியா இருக்கிறப்ப நம்ம எது வச்சாலும் வளருது பாருங்க. அது. இது பாருங்க முள்ளங்கி. இது இப்போ விதை போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ எல்லாமே வந்துக்குதுங்க. வச்ச முள்ளங்கி எல்லாமே வந்துக்குதுங்க. நல்லா வந்துன்னு இருக்குது. இங்க பாருங்க. இது பட்டாணிங்க. இந்த பட்டாணி நான் டைரக்ட்டா முளைக்கலங்க. வீட்டுக்கு வாங்கின்னு வந்து வச்சேன். அதுல கொஞ்சம் மொளப்பு வந்துருச்சு. சரி அதை எடுத்து பஞ்சகாவியால நெனச்சு அதில வச்சுக்கிறேங்க. ஆனா அதுவும் இப்போ நல்லா வந்துன்னு இருக்குது பாருங்க. அடுத்த வீடியோல அத நான் காட்டுறேன். அது எப்படி இருக்குதுன்னு. இந்த கத்திரிக்காய்லாம் பாருங்க அடே! தங்கம் மாரி மின்றாங்க. ஆனா பாதுகாப்பா வைக்கணும் இவங்கள. அதுதான் முக்கியம். கொஞ்சம் விட்டாலும் போச்சு. இந்த கத்திரிக்காய் செடியில நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா, நெறைய கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. நெறைய கத்திரிக்காய். காராமணி இதோ பாருங்க. இது இந்த ஊதா கத்திரிக்காய். இது சென்னையில தான் வாங்கின்னு வந்து வச்சேன். நல்லா வருதுங்க. ஆனா 15 நாளைக்கு ஒரு தடவ அக்னி அஸ்திரம் கண்டிப்பா அடிக்கணுங்க. பார்க்கறதுக்கு தான் இலை இப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஆனா அடியில பார்த்தா தான் தெரியும். நமக்கே தெரியாத பூச்சி வந்திருக்கும். கத்திரிக்காய் செடியில மட்டும் கவனிக்க வேண்டிய வேலைங்க அது. திருப்பி திருப்பி ஸ்ப்ரே பண்ணணும் நீங்க. அடியில தான் பார்க்கணும். மேல தெரியவே தெரியாது. இந்த சாருண்ணி பூச்சின்னு ஒண்ணு வந்துரும். வெள்ளரி பிஞ்சு பாருங்களேன். லாஸ்ட் டைம் பழுகுட்டோன்னு சொல்லி முட்டை விட்டங்க. வெயிட்டு தாங்காத ஊந்துருச்சு. அதனால இப்போ இதெல்லாம் பார்த்துனே இருக்கிறேன். கொஞ்சம் பெருசானோனே என் பேத்தி வந்திருக்கிறா. குடுத்துடலான்னு இருக்கிறாங்க. வந்துருவா அவ மாடிக்கு சாப்பிடறதுக்கு. இத காராமணியும் நல்லா இந்த தடவ அறுவடைங்க. ஆனா மறுபடியும் பூவெல்லாம் விட்டுக்குது. அதெல்லாம் அந்த அறுவடை சீசன் முடிஞ்சிட்ட உடனே காய்கறி கம்போஸ்ட் தாங்க குடுத்துக்கிட்டு ஜீவாமிர்தம் ஊத்திக்கிறேன். கத்திரிக்காய் பாருங்களேன், சூப்பருங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சாச்சு, சாம்பார் வச்சாச்சு, இட்லி சாம்பார் வச்சாச்சு, கத்திரிக்காய் பொரியல் பண்ணியாச்சு. என்னென்ன பண்ணணுமோ டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சுங்க. இப்போ மறுபடியும் காய் அறுவடைக்கு ரெடியா இருக்குது பாருங்க. நல்லா இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குது. நம்மளே வளர்த்து அதை சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. அதை பார்க்குறப்போ வாழ்க்கையில ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி இருக்குதுங்க. இந்த மிளகா நான் லாஸ்ட் வீடியோல கூட போட்டிருப்பேன். ரொம்ப காரமா, ரொம்ப அந்த பச்சை மிளகா வாசனை அப்படியே இருக்கும் சட்னியில. அந்த மிளகா இப்போ நிறைய வந்துக்குதுங்க பாருங்க. காய் நிறைய விட்டுக்குது. அப்படியே நசுக்குனாலே அவ்வளோ விதை தாங்க அதுல. இந்த மிளகா நாத்து கூட நாங்களா விடவே இல்லைங்க. அதுவா இந்த மாதிரி தண்ணியில அது நல்லா ஊறி, அந்த நம்ம மண்ணு நல்லா இருக்கிறதுனால அதுல ஊத்தும் போது அது எல்லாமே நாத்து வந்துருதுங்க. ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸ்ல தாங்க அதை நான் வச்சிருக்கேன். அதிகமான செலவும் கிடையாது.
பூ வருதா தேமோர் கரைசல் ஊத்திடுவேன். அவ்வளோதான். ஒரு பூச்சி கூட பார்க்கல பாருங்க. இலை அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாருங்க. அக்னி அஸ்திரம் அடிப்பேன் 15 நாளைக்கு ஒரு தரம். மொளகா செடி, கத்திரிக்காய் செடியிலலாம் பூ வரும். பூச்சி வந்துரும். அதனால அந்த நேரத்துல 15 நாளைக்கு ஒரு தரம் அக்னி அஸ்திரம் அடிச்சு விட்டுருங்க. 10 நாளைக்கு ஒரு தரம் ஜீவாமிர்தம் குடுங்க. பஞ்சகாவியா குடுங்க. இதுதான் ஸ்ப்ரே பண்ணுங்க. பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணுங்க. இந்த மொளகாவ பாருங்க ஒரு மேஜிக்கு. இது சின்னதா இருந்துங்க, பூ விட்டுடுச்சு. சரி பூ விட்டுக்குதே பார்க்கலான்னு சொல்லி இப்படி திரும்பி பார்த்தேங்க. இங்க பார்த்தா இந்த மொளகா தரைய தொட்டுன்னு இருக்குதுங்க. நான் நெறைய சேனல்ல பார்த்தப்போ இந்த மொளகா அப்படி இருக்கும். ஏய் இப்படி கூட வளருமான்னு நெனைப்பேன். ஆனா நமக்கு ஒரு அதிசயத்த குடுத்துச்சு பாருங்க. அந்த மொளகா அவ்ளோ நீட்டா இருக்குதுங்க. அது 1G, 3G cut பண்ணலான்னு தான் நான் அதுகிட்டயே போனேன். அது பூ விட்டுடுச்சு. சரி இப்படியே விட்டுறக்கூடாது. சின்னதாவே நின்ற போது. கட் பண்ணா நெறைய பிரான்ச்சஸ் வருமேன்னு சொல்லி கட் பண்ணலான்னு போம்போது, அங்க பார்த்தா அப்படி ஒரு மேஜிக் நடந்துருச்சுங்க. என்ன பண்றது? இங்க பாருங்க அந்த தக்காளி செடி, இந்த பாவக்காய் இவங்கலாம் அப்படியே அழைக்காத விருந்தாளியா வரவங்க. அழைக்காத விருந்தா பாருங்க. சின்ன செடி தான் அதில பாருங்க. வைக்கிற பூ எல்லாமே காய் பிடிக்கணும்னா தேமோர் கரைசலுங்க. ரொம்ப ஈஸியானது அது. ஆனா மாடி தோட்டத்துக்கு பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீன் அமிலம் எவ்வளோ முக்கியமோ அது முக்கியம். இதெல்லாம் விதை போட்டு வச்சிருக்கிறோங்க இப்போ. நாத்து விட்டு வச்சிருக்கிறோம். பிரண்டை சூப்பரா வந்துன்னு இருக்கிறாரு. இத பத்தி சொல்ல வேணாம். நெறைய பேருக்கு தெரியுங்க. உடம்புக்கு நல்ல விஷயம். மாடி தோட்டம் அழகுக்கு மட்டும் இல்லங்க. அது நம்ம பயன்பாட்டுக்கும் ரொம்ப முக்கியம். வயசாயிடுச்சுல்ல, முட்டி வலி, கால் வலிலாம் வரும்போது எண்ணெயா தடவி எண்ணெயா செஞ்சு கால் வலிக்கு தடவிக்கலாங்க. அதுவும் நல்லா கேட்குங்க. துவையல் பண்ணிக்கலாம். சூப்பு வச்சு குடிக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க அது. உடம்புக்கு ரொம்ப நல்ல பொருள். ஒரு கீரை நாத்து விட்டுக்கிறோம் அரைக்கீரை. சூப்பரா வந்து இருக்குதுங்க. ஏதாவது ஒரு பூச்சி கீச்சி இருக்குதா பாருங்க. 2 இலை வரும்போதே மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அவ்வளோதான். அதுதான் நான் பண்ணுவேன். கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிறகு 1 லிட்டருக்கு 5 எம்எல் ஜீவாமிர்தம் அடிச்சு விட்டுருங்க. பஞ்சகாவியம் அடிச்சு விட்டுருங்க. இது உருளைக்கிழங்குங்க, நாத்து கிடையாதுங்க. எல்லாமே முளைச்சுதான். அப்படி சும்மா நட்டு வச்சு பார்த்தோங்க. மண்ணு கூட கம்மியா தான் வச்சுக்கிறேன் பாருங்க. வச்சு பார்த்தேன். சரி வந்தா ட்ரை பண்ணிக்கலாம்னு பார்த்தோம். சூப்பரா வந்துருச்சுங்க. இப்ப அதுக்கு நான் ஒரு எரு போட்டிருப்பேன் பாருங்க. மாட்டு எருவுல செய்றது. அதுதான் நான் போடுவேன். அது சூப்பரா இருக்கும். அத நீங்க போடுங்க. இங்க பாருங்க முடக்கத்தான். ரொம்ப நல்ல விஷயம். நல்ல ஒரு கீரை. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த செம்பருத்தி பூங்க. இது வச்சுக்கிற நாட்டு செம்பருத்திய எங்க வீட்டுக்காரர் மேல வந்தோனே காலையில வந்தவுடனே இந்த பூ எடுப்பாரு, கழுவுவாரு, அப்படியே சாப்பிட்டுருவாருங்க. ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷா காலையில செம்பருத்தி பூ சாப்பிட்டா. இது பாருங்க முடக்கத்தாங்கீரை. இப்ப எங்க அம்மா வந்திருக்காங்க. இந்த முடக்கத்தாங்கீரை எங்க அம்மா வீட்டுக்கு போதுங்க.
ரொம்ப நல்லது. ஆவாரம் பூ பாருங்க, தேடனாலும் கிடைக்காதுங்க. ஆவாரம் பூ. ஆவாரம் பூ செஞ்சு முகத்துக்கு நல்லா நம்ப அழகா பவுடர் பண்ணி பூசிக்கலாங்க. நல்லா பேஸ்ட் பண்ணி பண்ணீங்கன்னா, தங்க நிறமா மின்னுமாங்க இந்த ஆவாரம் பூ. அதோட வீட்டுக்கு ஒருத்தவங்க சுகர் பேஷண்ட் இருக்காங்களா, எனக்கு நானு இத டெய்லிக்கும் கஷாயம் போட்டு குடிச்சுருவோங்க. ஒரு 5 பூ கிடைக்கும். காய வைப்பேன். காலையில போய் பறிச்சு காய வைப்பேன். ஈவினிங் டீ போட்டு குடிச்சிருவேன். ரொம்ப நல்லதுங்க. மாடி செடியில முக்கியமானது இது. இந்த மாரி ஹெர்பல் செடிலாம் நம்ம வச்சுக்கணுங்க. இந்த அன்னாசி பழம் சாப்பிட்டு அந்த காம்ப மட்டும் தாங்க நட்டு வச்சிருக்கிறேன். அது சரி வரும்னு வரும் 3 வச்சேன். ஆனா இதுல 1 மட்டும் நல்லா வந்துக்குது. சரி அதுல உடனே ஒரு குரோ பேக்ல மாத்திட்டேன். கருப்புல நம்ம அக்கா மாடி தோட்டத்துக்கு மகாராணி. சூப்பரா நிக்கிறாங்க ஃப்ரெஷ்ஷா. ஏதாவது ஒரு சட்னி தாளிக்கணுமா, உடனே டக்குன்னு வந்து பறிச்சுன்னு போயிடணும். இந்த பாருங்க நிக்கிறாங்க. அழகா நிக்கிறாங்க. கொய்யா. அத்தி பழங்க. அவரு பாட்டுன்னு மேல போயின்னே இருக்கிறாரு. கட் பண்ணி கட் பண்ணி விடுறேன். அவரு பழம் வந்தாரு. சரி இதோட விட்டுட்டேன். அவர டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. நல்லா ஃப்ரெஷ்ஷா பழம் வருதுங்க. இலைலாம் நல்லா இருக்கு பாருங்க. இதுதான் இந்த அக்னி அஸ்திரம் அடிச்சிங்கன்னா தான் காப்பாற்ற முடியும். இது டேபிள் ஆரஞ்சுங்க. சூப்பராக வருது. இலை பெருசாகட்டும்னு கிளைய வெட்டி வெட்டி விட்டேன். ஆனாலும் நான் இப்படி தான் வருவேன்னு வந்துன்னு இருக்கிறாரு. சரி விட்டுட்டாங்க. அதை பாருங்க தக்காளிங்க. இவங்க எல்லாம் தக்காளி தாங்க. இந்த வருஷம் செம்ம. இந்த ஸ்டாண்டை பற்றி பாருங்க. இந்த ஸ்டாண்டு ரொம்ப முக்கியங்க. மாடி தோட்டத்துல செடி வைக்கிறது எவ்வளோ ஆசையோ, அதை விட இந்த தரத்தளத்தை பாதுகாக்கணுங்க. இது எல்லாமே எங்க வீட்டுக்காரர் தாங்க செய்வாரு. பழைய கடையில போய் வாங்கிடுவாருங்க. இதை மட்டும் ட்ரைன்சல் மேட் மட்டும் சென்னையில ஆர்டர் போட்டார். அவரே வச்சு பண்ணிடுவார். நம்மளே செஞ்சுக்கணுங்க. இதுக்கு நம்ம வெளியில ஆளை கூட்டு அதுக்கெல்லாம் நம்ம காசை கொடுத்துட்டு அது ரொம்ப கஷ்டங்க. மேக்சிமம் எவ்வளோ காசு மிச்சம் பண்ணோமோ அதை மட்டும் எதுக்கு செலவு பண்ணோமோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணணுங்க. இது வெள்ளரி பிஞ்சு நல்லா அறுவடை கொடுத்துட்டாரு. நல்லா பெரிய பழம் கொடுத்துட்டாரு. இதோ பாருங்க 3 பிஞ்சு இருந்துங்க. சரி வந்தா லக்கு தான் நினைச்சேன். ஆனா 2 பேரை அடிச்சுட்டு ஒருத்தர் மட்டும் வந்திருக்கிறாரு. நம்ம மாடியில வைக்கிறதுனால அவங்கள அடிச்சு மோதிக்கின்னு யாரு வராங்களோ அதுதான் நமக்கு. ஆனா அப்போ தெரியல, ஒரு சின்ன பாட்லயே நாங்க வச்சுட்டோம். ஆனா இனிமேல் பட்டு வைக்கும்போது 18க்கு 18ல வைங்க நீங்க வச்சீங்கன்னா. அப்போ அது நெறைய காய் குடுக்கும் போலருக்கு. இது மாரி இந்த வேஸ்டேஜ் வர இலை எல்லாத்தையும் இந்த மாரி ஒரு பாக்ஸ் வச்சு நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நம்ம அங்கங்க போட்டோம்னு வச்சுங்க, அது வேற பெருக்குறது பெரிய வேலையாயிடும். அப்போ நீட்டாவே இருக்காது மாடி தோட்டம். வரும்போது அத பார்த்த உடனே வேற நம்ம அப்செட் ஆயிடுவோம். இதெல்லாம் எடுத்து அழகா காய வச்சு, இந்த இலைய மட்டும் ஒரு உரம் உரம் செஞ்சுக்கலாங்க. மண்ண போட்டு வச்சு இது மோர் ஊத்துனா முடிஞ்சிரும். இது எல்லாமே இப்ப தைப்பட்டத்துக்கு விதையெல்லாம் ரெடியா இருக்குதுங்க. அவரை, பீன்ஸு, சொரக்காய், இது மஞ்சளுங்க. மஞ்சள் வச்சிருக்கேன். பாப்போம் எப்படின்னு. வெறும் கொக்கோ பீட்ல தாங்க அது வச்சிருக்கேன். எப்படி வருது பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிக்கிறோம். சுண்டக்காய் செடிங்க. ரொம்ப ஆசை. அதனால வச்சிருக்கிறோம். வாழை மரம். இலைய பாருங்க எவ்வளோ பெருசா வராரு பாருங்க. அடிச்சு மோதி வந்துன்னுக்குறாரு. நானும் எங்க பக்கத்துல எல்லாருக்கும் இலைய கட் பண்ணி குடுத்தேங்க.
முருங்கை மரம், அண்ணாண்ட சர்வ சுகந்தி எல்லாமே இருக்குது. மாடி தோட்டத்தில் வச்சா நமக்கு எல்லாத்துக்கும் எல்லாமே யூஸு தாங்க. எதுவும் நமக்கு வேஸ்ட் கிடையாது. உடம்பு ஃபிசிக்கலாகவும் நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். மைண்டு முதல்ல நல்லா இருக்குங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் உக்காந்து பார்க்குறப்ப சொரக்காய் அது வந்துருச்சு. இப்போ இது ஒரு ஸ்டாண்டு ரெடியாக இருக்குதுங்க. ஏன்னா விதை போட்டு வச்சுருக்குறோமா, அடுத்து இது ஒரு சின்ன இந்த நீட்டு வந்து இந்த அவரைக்காக அதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாருங்க. ஏதாவது ஒன்று பண்ணிக்கினே இருப்பாருங்க. இந்த லெமன் கிராஸ் பாருங்க, தலை குளிக்க யூஸ் பண்ணிக்கலாம், டீ போட்டு குடிச்சிக்கலாம். ரொம்ப மாடி தோட்டத்துக்கு போகிறப்ப ஒன்று கிள்ளி ஸ்மெல் பண்ணாலே நல்ல எனர்ஜியாக இருக்குங்க லெமனு. நாட்டு பன்னீர் ரோஸு பின்னால் இருக்காங்க. எள்ளு அக்கா எட்டி பார்க்குறாங்க. ஆமாம், இவங்க எல்லாருமே இப்போ பூச்செடிங்க. இவங்க எல்லாரையும் இப்போ கவாத்து பண்ணிவிட்டு, அதான் நான் இப்போது கடுகும் மல்லாட்டையும் ஊற வச்சுருக்குறேங்க, அதை போடணும். டிசம்பர் அக்கா பாருங்க, நல்லா கொடுத்துன்னுக்குறாங்க. சீசன் முடியுது போலக்கு. ஆனால் கொஞ்சம் சைஸ் சின்னதாயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, அவங்களால முடிஞ்சது கொடுத்துன்னேக்கிறாங்க. அடிநயம் பாருங்க, அடே கம்பீரமாக நிற்கிறாங்க. இவங்க எல்லாரும் இப்போ புது செடி ரொம்ப இருக்காங்க. இந்த கோழி கொண்ட பூவு மோஸ்ட்லி ஓரளவுக்கு பூச்செடிங்களாம் இருக்குதுங்க. ஏன்னா பட்டாம்பூச்சி வரணும், அங்கே மகரந்த சேர்க்கை நடக்கணும். அதனால பூச்செடியும் நம்ம மாடி தோட்டத்துக்கு வச்சுருக்குறோம். அழகுங்க, அது என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். ரொம்ப அழகுது. இங்கே பாருங்க, அந்த எல்லோ கலர் ரொம்ப அழகு, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களா, சூப்பராக இருக்குங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் மாடியில் உட்காரும்போது நம்ம வந்து அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும். இதெல்லாம் பார்க்குறப்ப எல்லாத்தையும் மறந்துடுவோம். சில நேரங்களில் உடம்பு வலியாக இருந்தாலும் மன வலியாக இருந்தாலும் இங்கே வந்து உட்காரும்போது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குதுங்க. எல்லா விதத்துலேயும் மாடி தோட்டம் வந்து நல்லது தாங்க நமக்கு, ரொம்ப நல்லது. நீங்களும் வந்து வச்சு பாருங்க. நீங்களும் வந்து அதை செஞ்சு பாருங்களேன். ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட பரவாயில்லங்க. ஒரு துளசி வைங்க, கத்தாழை வைங்க, ஒரு சின்ன பூச்செடி வைங்க. இதெல்லாம் ரொம்ப கற்பூரவள்ளி வைங்க. சூப்பரா. இதாங்க எங்களோட சின்ன மாடி தோட்டங்க. என்னுடைய கனவு தோட்டம் கூட சொல்லலாம். இங்கே தான் வந்து எல்லாரும் நாங்கள் உட்காந்துக்குவோம். அந்த பாவை செடி, கொடி எல்லாமே பாருங்க. சூப்பராக இருக்குதா? இதுதான் எங்களோட கனவு தோட்டம். இந்த ஓசை பாருங்களா, ஒரு கேட்டோங்க 1500 ரூவான்னாங்க. எங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, மீஷோல போட்டாருங்க, வந்துச்சு. அதை எப்படி அப்படியே போட்டு ஒரு அடாப்டர் போட்டு, அதாவது எவ்வளோ மிச்சம் பண்ணணுமோ அதை பாருங்க. அதை எடுத்து 1 மணி நேரம் அவங்க தண்ணி ஊத்த, இப்பெல்லாம் பார்த்தா ஒரு 20 நிமிஷத்துல தண்ணி ஊற்றி சல்லுன்னு வந்துடுறது பாருங்க. ஒரு கனெக்ஷனை கட் பண்ணி கொடுத்துட்டு, ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படும் போது தெரியாத இருந்தா கூட அதை நம்மள தெரிய வைக்க ஆசைப்படுத்துங்க, தூண்டுதுங்க. அப்ப இதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனாலும் பாருங்களேன், இது கேசவத்தினி. அதை எப்படி எப்படியோ போட்டு தண்ணி அடிக்கணும். எவ்வளோ காசு மிச்சம் பண்ணுவோம், மிச்சம் பண்ணிடணும் நம்ம. இதுக்கெல்லாம் நம்ம நிறைய காசு செலவு பண்ணக்கூடாது. இஞ்சி இருக்குது, மா இஞ்சி இருக்குது.
இன்சுலின் செடி இருக்குது. கேசவர்த்தினி இது எண்ணெய் பயங்கரமாக இருக்குங்க. செம்ம எண்ணெய். நாங்களாம் சின்ன வயசாக இருக்கிறப்போ இந்த எண்ணெய் தான் வாங்கி நாங்களாம் தடவுவோம். அப்போ ஸ்கூல் படிக்கிற காலத்துலலாம். இப்போ அந்த செடியை நாங்கள் வச்சுருக்குறோம். அடுத்து எண்ணெய் என் பேர பிள்ளைங்களுக்கு, மருமகளுக்கு, மகளுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. இதுதாங்க இப்போ இந்த பிரண்டையெல்லாம் கட் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு துவையல் போட போகிறோம். எங்கள் அம்மா வீட்லேயும் ஒரு துவையல் போட போகிறோம், எங்கள் வீட்லேயும் ஒரு துவையல் போட போகிறோம். சங்கு பூங்க, இதெல்லாம் ரொம்ப ஹெர்பல் தாங்க. அதை இப்போ தண்ணி போட்டு குடிச்சோன்னு வச்சுங்க, காலையில் டீ சூப்பராக பால் காப்பி சேர்த்தாதான் பிரச்சனை வருதுங்களே. இதெல்லாம் நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகேங்க. செம்பருத்தி, செம்பருத்தி பாருங்க, செம்பருத்தி சூப்பராக இருக்காரு. தலை குளிக்கிறதுக்கு நமக்கு யூஸு. நல்லா வழவழப்பாக இருப்பார், முடி ஷைனிங் ஆக்குவார். அந்த பூ சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸ்டாண்டு இருக்குதுங்க. பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீன் அமிலம் செய்கிறது இருக்குது. இது எல்லாமே நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது செடி வேணும், விதை வேணும்னாலும் நீங்கள் மெயிலில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பாய், ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you.